இது கடவுளோட மருந்துன்னு சொன்னாங்க. அது உண்மைதாங்க. ஏன்னாக்கா அவ்வளோ பேர் ஆர்டர் கொடுத்தீங்க. எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னடா இப்படி உட்காந்துருக்கேன் அப்படின்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே ஒரு பக்கம் பேக்கிங் ஓடிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த கெட்டப்பில் வந்து டக்குன்னு உங்ககிட்ட இந்த பெருங்காயத்தை பற்றி சொல்லிடணும்னு ஒரு ஆசை வந்து போச்சு. நடுவில் ஒரு கேப் கிடச்சிது. அதில் வந்து இதனுடைய முக்கிய தத்துவம் சொல்லிட்டு உங்களுக்கும் பெருங்காயம் வேணா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லலான்னு வந்தேங்க. இந்த பெருங்காயம் அவ்வளோ ஒரு பயன்ங்க. நிஜமா சொல்கிறேன். இந்த பெருங்காயத்தினால வயிறு சிலவங்களுக்கு உப்பசமாவே ஆயிடும். சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா வயிறு உப்பசமாயிடும். அதெல்லாம் க்யூர் பண்ணி கொடுக்கறது இந்த பெருங்காயத்தில் மட்டும்தாங்க இருக்கு. அதனால நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் ஆர்டர் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் சீக்கிரமாக தீந்துடுதுங்க. இது நான் வந்து வியாபாரம் பண்ணணும் அந்த நோக்கத்தில் நான் சொல்லலை. உண்மையாலுமே பெருங்காயம் உடனே உடனே தீந்து போயிடுது. அதனால தேவைப்படுறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அன்னைக்கு வந்து வீடியோ போட்டது பெருங்காயம் எல்லாமே மூவ் ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாமே புது ஆர்டரு, நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்குங்க. அந்த பெருங்காயம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெருங்காயத்தை பற்றி அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பெருங்காயத்தினால வாய்வு தொல்லை முக்கியமாக எட்ட ஓடியே போயிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுடைய உணவுல வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று பெருங்காயம். இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்வு தொல்லை இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த பெருங்காயம் சரியாக்கிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு வந்து சுவாச பிரச்சனை நிறைய இருக்கும். அதெல்லாம் கூட கிளியர் பண்ணி கொடுக்கறது இந்த பெருங்காயம் தாங்க. இது சொல்லப்போனா ஒரு மருந்து தாங்க இது. இந்த பெருங்காயத்தை நான் வந்து உங்ககிட்டலாம் என்ன சொன்னேன்னா, இது கடவுளோட மருந்துன்னு சொன்னேங்க. அது உண்மைதாங்க. ஏன்னாக்கா அவ்வளோ பேர் ஆர்டர் கொடுத்தீங்க. எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஆர்டர்ஸ் கொடுத்தவங்களுக்கே என்னால் இப்போ கொடுக்க முடியல. அதனால வெயிட்டிங்ல இருக்கிறாங்க இப்போ. அதனால உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உடனே போய் வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்ல ஆர்டர் போட்டுக்கோங்க. பெருங்காயம் மகத்துவம் தெரிஞ்சவங்க எல்லாரும் ஆர்டர் போட்டிருக்காங்க.